காதல் தோல்வியிலேருந்து வெளிவர பல வழிகள் இருக்குது, சொன்னால் கேட்க மாட்டாங்க. நான் இதுக்கு முன்னாடி ஒரு விளக்கம் சொன்னேன், சரிங்களா? யாராச்சும் உங்கள் தெரியாதவங்க உங்கள் நண்பர்கிட்ட போய் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கக்கூடாது. வேறு யாராச்சும் புதுசாக கேட்கும்பொழுது அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. நண்பர்கிட்ட கே கேட்டோம்னா அவன் பட்ட இன்பம் நானும் பெருகன்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டப்படுற மாதிரி அவனும் கஷ்டப்படணும்னு சொல்லிட்டு மாட்டி விட்டுருவான். போய் சொல்லு நண்பன்றவாள் அவ. ஐடியா நிறைய கொடுப்பேன், சரிங்களா? வேற எங்கிட்ட போய் கேட்டுக்கோங்க. ஒன்று இன்னொன்று எப்படி வெளியே வரலான்னா, காதலுக்கு மேல் காதல். நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னா பசங்களோ பிள்ளைகளோ, பசங்க வந்து பிள்ளைகளை, பிள்ளை வந்து பசங்களை, அதுக்கு மேலே ஒரு காதலாக இருக்கணும். உங்கள் வீட்டின் விருப்பப்படி உங்கள் உறவுகளை, அம்மா அப்பாவுகளை நல்லா ஒரு பாசமாக விரும்புகிறது ஒன்று, குழந்தைகளை விரும்புகிறது, பார்க்கு போகிறது அதையும் விரும்புகிறது, சின்ன குழந்தைய பார்க்குறது, உங்களுக்கு விளையாட்டு மேலே அதிக அக்கறை, உங்கள் படிப்பு மேலே அதிக அக்கறை, இன்னும் பல விஷயத்து மேலே அதிகமான அக்கறை, அதிகமான பாசம், முடியவே இல்லை அவங்க மேலே ஒரு அக்கறை, ரொம்ப கஷ்டப்படுறாங்க அவங்க மேலே ஒரு அக்கறை, இதையெல்லாம் மனதில் கொண்டீங்கன்னா அது வாழ்க்கை. இது காதலுங்கிறது வந்து ஃபெயிலியர் ஆகும்போது அந்த மைண்டை போட்டு இது இது பண்ண வேண்டாம். இதை இதையும் நினச்சிங்கன்னா அது உங்களுக்கு பெருசாக தெரியாது. உங்களோட வாழ்க்கையை வெற்றி பெற காதலுக்கு மேல் காதல் கண்டிப்பாக ஒன்று வேணும், சரிங்களா? அது விளையாட்டாகலாம், படிப்பாக்கலாம். யோசித்து பார்க்கும்போது அது பெட்டராக இருக்குது. இதுலேருந்து விடுவரக்கு லவ் பண்ணிட்டு இருக்கும்போதும் விடுவரக்கு பெட்டராக இருக்குது, லவ் பண்ணி தோல்வி ஆகிறவங்களுக்கு விடுவரக்கு பெட்டராக இருக்குது. தெரியாதவங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. யோசிச்சு பாருங்கள்.